ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ராமர் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி என்பது போல நான் இருக்கும் இடம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ், தைலாபுர தோட்டம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்றார். மேலும் பாமக சிறப்பு பொதுக்குழு வரும் 17ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் உரியவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என கூறினார். உரியவர்கள் யார் என்பதை கட்சி தீர்மானிக்கும், யார் உரியவர்களோ அவர்களுக்கு அழைப்பு போகும் என்றார்.
ராமன் இருக்கும் இடம் என்ன சொல்லுவாங்க?
சீதைக்கு அயோத்தி.
அயோத்தி. அந்த மாதிரி நான் இருக்கிற இடம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. தைலாபுரம் தோட்டம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. புரிஞ்சுக்கிறீங்களா? நல்லா சொல்லுங்கள். பொதுக்குழு 17ஆம் தேதி நடக்குது. ஆமாம்.
எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கப்படும். அன்புமணி உள்ளிட்ட அவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும்.
செயல் தலைவருக்கும் செயல் தலைவருக்கு அழைப்பு இருக்கா?
உரியவர்களுக்கு யார் யார் உரியவர்கள் என்பதை கட்சி தீர்மானிக்கும். அவங்களுக்கு அழைப்பு போகும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.